வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கோழி பண்ணையில் உள்ள கோழிகள் எப்படி வெயிட் கெயின் பண்ணுறது, அதாவது வெயிட்டை எப்படி அதிகரிக்குங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இந்த கோழி பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, எப்பா அவங்க தர்ற இறைய நம்ம போட்டாலும் நமக்கு வெயிட் வர மாட்டேங்குது அப்படிங்காங்க. நிறைய பேர் வந்து எக்ஸ்ட்ரா செலவழித்து தன்னுடைய அந்த கம்பெனி தர்ற இறைய விடவும் அதிகமாக கோழியை வெயிட்டு வர வச்சு ஏ கிரேடுக்கு வாங்கிடுறாங்க. அதாவது ஒரு கிலோவுக்கு 6 ரூபா 50 பைசா கம்பெனி கொடுக்குன்னா இவங்க 10 ரூபா 11 ரூபா 12 ரூபாலாம் வாங்குறாங்க. நானும் அப்படி வாங்கியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக கோழி பண்ணை வச்சுருக்கவங்க, கோழி வளர்க்குறவங்க, ப்ராய்லரில் லாபம் சம்பாத்தியம் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு டிப்ஸு யாராவது சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அந்த டிப்ஸை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்மகிட்ட இருக்க கோழியை எப்படி வெயிட்டு நிறைய ஏற்றுறது, அதாவது ஒரு 25 நாள் வரைக்கும் நம்ம அவங்க தர இறையை தான் போடுறோம். அதுக்கு அந்த அந்த இறையில என்ன ஒரு சத்து இருக்கோ அது மூலமாக தான் கோழி வந்து வெயிட் ஏறும். அந்த கோழிக்கு எக்ஸ்ட்ரா நம்ம ஏதாவது கொடுத்து வெயிட்டை அதிகப்படுத்தணும். அதாவது 35 நாள்லாம் ஒரு 2.5 கிலோ 2.25 கிலோ கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தா மட்டும்தான் அந்த கோழிகள் வந்து நல்ல புஷ்டியாக வளைஞ்சு வெயிட்டு கெயின் பண்ணும், வெயிட் அதிகரிக்கும். வெயிட் அதிகரித்தா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக FCR நிற்கும். எஃப்சிஆர்னா என்ன அப்படிங்கிறத நான் போன வீடியோவில் போட்டிருக்கேன், அந்த வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக FCR பற்றி தெரியும். கோழி பண்ணை வளர்க்கவங்களுக்கு எஃப்சிஆரோட ஒரு கேல்குலேஷன் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதனால் நீங்கள் இதுக்கு முன்னே போட்டிருக்க வீடியோவை பாருங்கள், அதில் எஃப்சிஆரோட சிஸ்டம் போட்டிருப்பேன். சரி, நம்ம திரும்ப நம்ம டாபிக்குள்ளே வருவோம். இந்த கோழிகளுக்கு வெயிட்டை எப்படி ஏற்றுறது? ரெண்டு விதமாக வெயிட்டை ஏற்றலாம். ஒன்று வந்து ஆர்கானிக் முறையில். அது ஆர்கானிக் முறையில் அப்படின்னா இயற்கையாக வந்து ஏற்றிக்கலாம். எந்த ஒரு மருந்து பொருளும் கொடுக்காம இயற்கையாக நம்ம கையில் கிடைக்கிற நம்ம இந்த வீட்டு வைத்தியம் மாதிரி நம்மகிட்ட கடையில் கிடைக்கிற ஒரு பொருட்களை வச்சு வெயிட்டை ஏற்றிக்கலாம். ரெண்டாவது வந்து அதுக்குன்னு மெடிசன்ஸ் இருக்குது, அதுக்குன்ட்டு சில இருக்குது. நான் அதை வந்து என்னென்னு உங்களுக்கு சொல்லி தரேன், நீங்கள் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு இயற்கையாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சாய்ஸு உங்களுக்கு வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஒரு 30 32 நாளில் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு 4 நாள், ஒரு 8000 கோழி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 4 நாளைக்கு நான் சொல்கிறத நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதில் கொஞ்சம் வேலைப்பாடுகள் இருக்கும், அதனால் நீங்கள் அதை செய்யாமலாம் விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக சொன்ன சிஸ்டத்தை பண்ணணும். ஒரு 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 4 நாளைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு பண்ணுங்கள். அதாவது கடலை புண்ணாக்கு கடையில் வாங்காத விடவும் நீங்கள் செக்கு, உங்கள் ஏரியாக்களில் செக்கு இருக்கு இல்லையா, செக்கு வச்சு தாங்க. அதில் வந்து ஒரிஜினல் பியூர் கடலையை அவங்க அரைச்சி அதோட சக்கையை தர்ற அந்த கடலை புண்ணாக்கு கிடச்சா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் கிடைக்காதவங்க என்ன பண்ண முடியும், நம்ம கடையிலேயே கடலை புண்ணாக்கு வாங்கி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுங்கிற உங்களுக்கு செய்முறை சொல்கிறேன். கடலை புண்ணாக்கு நான் ஒரு 8000 கோழி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10,000 சாரி ஒரு 10 கிலோவுக்கு நீங்கள் கடலை புண்ணாக்கு வாங்கிடுங்க. அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் நாள் நைட்டே கொஞ்சம் அதை வந்து நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு, ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது. அதுக்கேற்ற அது ஊறுற அளவுக்கு அந்த காலையிலே வந்து பிசைஞ்சால் அதை வந்து அது வந்து களி மாதிரி ஆகிற ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் அதை நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணி நல்லா நல்லா அதை நம்ம இது அந்த பாயசத்தை கிளாஸ்லேருந்து கீழே ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி பாயசம் சேஃபில் கொண்டு வந்துட்டு அதை நீங்கள் என்ன பண்ணணுன்னா டிங்கரில் ஊற்றணும். தண்ணி குடிக்கிற ட்ரிங்கரில் ஒரு கிளாஸில் எத்தனை ட்ரிங்கர் இருக்கோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ட்ரிங்கரில் ஊற்றுறதுக்கு முன்னே நீங்கள் தண்ணி ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா கொஞ்சம் கட்டியாக அந்த அந்த சத்து கிடைச்சாதான் அது வந்து கோழிக்கு உடனே வந்து வெயிட்டை கெயின் பண்ணும், வெயிட்டை அதிகரிக்கும். அதனால் இந்த தண்ணியை அந்த இந்த இந்த மருந்தை நம்ம ஊற்றுறதுக்கு முன்னே, அதாவது இந்த கலவையை நம்ம கிளாஸில் ஊற்றுறதுக்கு முன்னே தண்ணியை ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. தண்ணி தாகத்தில் கொஞ்சம் இருக்கட்டும். நல்லா வச்சுட்டு கோழியை நல்லா கலச்சி விடுங்க. கலச்சி விட்டதுக்கப்புறம் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் தண்ணியை ரிலீஸ் பண்ணி விட்டிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சமாட்டு எல்லா கோழிகளும் கொஞ்சமாட்டு எடுத்துரும். எடுத்தனாலே அதுக்கான சத்துரும். அது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு தொடர்ந்து ஒரு 4 நாள், முடியாதுன்னா ஒரு 3 நாள் கண்டிப்பாக எடுத்துருங்க. அடுத்த ஒரு இயற்கையான மருந்து என்ன அப்படின்னா, கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, கொண்டக்கடலை இதே சிஸ்டம் தான். கொண்டக்கடலையும் இதே மாதிரி அதுக்கு முந்தின நாள் நீங்கள் இதே 10 கிலோ வாங்கிருங்க. 8000 கோழினா கரெக்டாக 10 கிலோ வாங்கி கொண்டக்கடலை நல்லா நனைய போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து நல்லா காலையிலே ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சி இதே மாதிரி அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி களி மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த பாயாசம் ஊற்றினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி இதே மாதிரி பண்ணலாம். இதே மாதிரி பண்ணாலும் அதுவும் இதே மாதிரி தான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு 4 நாள் கொடுத்தா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதில் ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பான ஒரு ரிசல்ட்டு உண்டு. அதுக்கு அடுத்த மூணாவது வழி என்ன, கொஞ்சம் கடலை எண்ணெய், ஒரு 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 5 லிட்டர் கடலை எண்ணெய், ஒரு ஒரு 20-30 முட்டை வாங்கி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபீடில் போடுவீங்களா, ஃபீடில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 ஒவ்வொரு டிங்கருக்கும் ஒவ்வொரு கிளாஸ், ஒரு அரை கிளாஸ் ஊற்றுற மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டுனாலும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மூணையும் நீங்கள் கண்டிப்பாக இயற்கையான முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். எனக்கே இந்த ரிசல்ட்டு ஒர்க் ஆகிருக்கு. ஆனால் கொஞ்சம் நம்ம கையிலேருந்து இதுக்கான செலவுகளை நம்ம செலவழித்தா தான் முடியும். அடுத்தது வந்து இப்போ அந்தளவுக்குலாம் எனக்கு வந்து டைம் இல்லை, அதனால் நான் வந்து இப்படி பண்ண முடியாது, எனக்கு ஏதாவது மெடிசன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கான மெடிசன்களும் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு அப்படி இல்லை. ஆனால் அது எந்தளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரில. இதுனா கொஞ்சம் இயற்கையாக ரிசல்ட் கொடுக்கும் எனக்கு தெரிஞ்சு. அது வந்து எந்தளவுக்கு ரிசல்ட் கொடுக்குன்னு தெரில. முதல்ல வந்து மீன் எண்ணெய் சொல்லுவாங்க, நான் அதை யூஸ் பண்ணது கிடையாது. நிறைய பேர் சொல்லிருக்காங்க மீன் எண்ணெய் அந்த கடைகளில் கெமிக்கல் கடையில் மற்றபடி மெடிசன் கடையெல்லாம் மீன் எண்ணெய் கிடைக்கும் அப்படின்பாங்க. அந்த மீன் எண்ணெயை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம அதை குடிக்க கொடுப்போம் இல்லையா, அந்த குடிக்க கொடுக்குற தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலும் நல்லா வெயிட்டு கெயின் பண்ணும் அப்படின்னு சொல்லிருக்காப்புல. அதனால் நீங்கள் மீன் எண்ணெயும் ட்ரெயின் பண்ணலாம். ரெண்டாவது லிவர் ஆயில்ட்டு கோழி பண்ணை வளர்த்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த லிவர் ஆயிலை வந்து லாஸ்ட்டு இப்போ 40 நாளில் கோழி பிடிக்குங்கன்னா அந்த 35 நாளில் ஒரு 2 லிட்டர் 2 லிட்டர் 2 லிட்டருன்ட்டு அடித்து ஊற்றி பட்டையை கிளப்புங்க. அதுலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சாக்கோபோர் அப்படின்ட்டு ஒரு க்ரீம் இருக்குது. அந்த சாக்கோபோர் க்ரீமையும் நீங்கள் இந்த கோழி மருந்து கடையில் கோழி கடையில் நீங்கள் கேட்டாலே உங்களுக்கு சொல்லுவாங்க சாக்கோபோர். அந்த சாக்கோபோரை நீங்கள் வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு கோழி பிடிக்க போகிறாங்க அப்படின்னா ஒரு 5 நாளைக்கு முன்னே கண்டினியூவாக தண்ணியில் கலந்து குடிங்க. நல்லா தண்ணி குடித்து நல்லா புஸ்து புஸ்தியாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சோக்கோபோரும் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் என்ன யூஸ் பண்ணாலும் பெஸ்ட்டு மெத்தடு இந்த வெயிட்டு கெயின் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் யூஸ் பண்ணல பெஸ்ட்டு மெத்தடு என்னென்னா கடலை புண்ணாக்கு தான். கடலை புண்ணாக்கு மாதிரி உங்களுக்கு வெயிட்டை வந்து ஏற்றி தர்றதில் ஒன்றே முடியாது. ஆனால் கொஞ்சம் நல்ல ஒரு கவனிச்சுக்கணும், கடலை புண்ணாக்கு போடும்போது கோழிக்கு சளி பிடிச்சிருக்கக்கூடாது. நல்லா நீங்கள் கவனிச்சுக்கிட்டுங்க, கோழி சளி பிடிக்காமல் வேறு எந்த ஒரு நோயும் இல்லாமல் இருந்து நீங்கள் உங்கள் வெயிட்டை ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும்தான் இது கொடுக்கணும். நல்லா சளியோடு இருக்கும்போது இந்த கடலை புண்ணாக்கை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக மோர்டாலிட்டி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் அண்ணே உங்கள் வீடியோ நான் பார்த்தேன், அது மூலமாக நான் என் கோழிகளுக்கு இதெல்லாம் கொடுத்தேன், கடைசியில் என்ன மோர்டாலிட்டி ஆகிட்டு அப்படின்னு என்கிட்ட சொல்லாதீங்க. மோர்டாலிட்டியை கனெக்ட் பண்ணி பார்த்துடுங்க. அப்படி உங்களுக்கு மோர்டாலிட்டிலையும் சரி கொஞ்சம் போனால் போயிட்டு போதும், நான் இதை கொடுத்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்ட்டு நீங்கள் யோசித்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக கொடுத்து பாருங்கள். இப்போ 10 கிலோங்கிற இடத்துல ஒரு 5 கிலோ கொடுத்து பாருங்கள், என்ன ரிசல்ட்டு, நாளைக்கு அது அந்த கோழி என்ன ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டுனா அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி ஓகே, இந்த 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 இவ்வளோ சளியில் நம்ம கோழி வந்து நமக்கு இந்த இதை தாக்கு பிடிக்குது அப்படின்னு. ஏன் அப்படின்னா சளி இருந்தால் கொடுக்கக்கூடாது அப்படின்னா இது வந்து ஒரு எண்ணெய் பசை உள்ள ஒரு பொருள். இந்த எண்ணெய் பசை பொருள் என்ன ஆகும்னா நெஞ்சுக்குள்ளேயே நிற்கும். அந்த கோழிக்கு நெஞ்சுக்குள்ளேயே நிற்கிறனால அது வந்து இறை எடுக்காமல் செமிக்காமல் ரொம்ப அது வந்து கொதங்கி விடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சளியில் மூச்சு விட முடியாமல் இருக்கும். அதில் இந்த நம்ம புண்ணாக்கியும் கடலை புண்ணாக்கியும் கொடுத்தோன்னா அது கொஞ்சம் ஒரு சளி போன்ற சேஃபில் தான் இருந்து அது கொஞ்சம் நெஞ்சுக்குள்ளேன்னு உடம்பை ஊதும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெண்டையும் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கோழி வந்து திக்கு முக்காடி அது சாப்பிட்றதுக்கானதோ மோர்டாலிட்டி ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணியில் கொடுக்குறதுக்குள்ளே இப்படி சளி இருந்துச்சுன்னா நான் சொன்ன அந்த மெடிசன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மருந்துகள் இருக்குது, அது தண்ணியில் குடிக்கிற மாதிரி உள்ள மெடிசன் கொடுத்தா ஓரளவுக்கு சேஃபாக நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட்டை ஏற்றிக்கலாம். ஆனால் அதில் வந்து கன்ஃபார்மாக வெயிட்டை ஏறுமா ஏறாதாங்கிறது என்னால் சொல்ல முடியல. அதனால தான் கண்டிப்பாக வெயிட் ஏறணும் அப்படின்னா இது வந்து ஒரு பெஸ்ட் மருந்து. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு பலனை தரும். சரியா மக்களே, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நமக்கு பெல் பட்டனை அமைக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸை ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல காட்டும். அப்போ தான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரி, உங்களுக்கு இந்த மாதிரி கோழி பண்ணை சம்மந்தப்பட்ட நிறைய இன்ஃபர்மேஷனை கொடுக்குறதுக்கு எனக்கு ஒரு பூஸ்ட்டாக அமையும். இப்போ தான் நான் புதுசாக கண்டென்ட் என்ன பண்ணு எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. சரி, நம்ம கோழி பண்ணை வளர்க்கும், ஏன் அடுத்த கண்டென்ட்டுக்கு போய் பார்த்து அடுத்த இதை பார்த்து குமைக்கிறதுக்கு நம்ம கோழி பண்ணையில் உள்ள கண்டென்ட்டே நம்ம போடுறோம் அப்படின்ட்டு நினச்சேன். ஆதரவு இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க. அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் சொன்ன சிஸ்டத்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது பண்ணி மோர்டாலிட்டி ஆகிட்டா என் பொறுப்பு கிடையாது. மோர்டாலிட்டி ஆகிறது சளி இல்லாமல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பாக இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.